உள்ள திருநின்றவூர் எனும் ஊரில் சிவபக்தியில் திளைத்த பூசலார் என்னும் அடியவர் வாழ்ந்து வந்தார். அவர் ஏழ்மையில் வாடிய போதிலும் அவர் மனம் முழுவதும் சிவபெருமானின் நினைவாலேயே நிறைந்திருந்தது. சிவபெருமானுக்கு ஒரு அழகிய திருக்கோயிலை கட்ட வேண்டும் என்பது அவரின் வாழ்நாள் கனவாக இருந்தது. அதே காலகட்டத்தில் காஞ்சியை தலைநகராகக் கொண்டு ஆண்டு வந்த பல்லவ மன்னனான ராஜசிம்மன் சிவபெருமானுக்கு ஒரு பிரம்மாண்டமான கற்கோயில் எழுப்பி வந்தார். மன்னனின் அந்த திருப்பணியைக் கண்ட பூசலாருக்கு தானும் ஒரு கோயில் கட்ட வேண்டும் என்ற ஆவல் மேலும் அதிகரித்தது. பொருட்செல்வம் இல்லையே தவிர பக்திச் செல்வம் அவரிடம் கரை புரண்டு ஓடியது. என்னிடத்தில் செல்வம் இல்லாவிட்டால் என்ன, என் மனதிற்குள் இறைவனுக்காக ஒரு கோயிலை எழுப்ப முடியாதா என்று தனக்குள் எண்ணிய பூசலார் கண்களை மூடி தன் மனதிலேயே சிவபெருமானுக்கு ஒரு கோயிலை கட்டத் தொடங்கினார். ஆகம விதிகளைப் பின்பற்றி மனதிலேயே கோயில் கட்டுவதற்கான இடத்தைத் தேர்ந்தெடுத்து திருப்பணிகளைத் தொடங்கினார். ஒவ்வொரு கல்லாகச் சேர்த்து விமானம், மண்டபம், கருவறை, திருச்சுற்று என அனைத்தையும் தன் மனக்கண்ணால் நுட்பமாக உருவாக்கினார். கோயிலின் அனைத்துப் பணிகளும் நிறைவுற்றதும் அக்கோயிலில் சிவபெருமானை பிரதிஷ்டை செய்து குடமுழுக்கு விழா நடத்த ஒரு குறிப்பிட்ட நாளை தன் மனதில் நிச்சயம் செய்தார். பூசலார் குடமுழுக்கு செய்யக் குறித்த அதே நாளில் காஞ்சியில்தான் கட்டிய கைலாசநாதர் கோயிலின் குடமுழுக்கு விழாவிற்காக பல்லவ மன்னன் ராஜசிம்மனும் குறித்திருந்தான். குடமுழுக்கு விழாவிற்கு முந்தைய நாள் இரவு மன்னனின் கனவில் சிவபெருமான் தோன்றி, மன்னா, நீ கட்டிய கோயிலுக்கு யாம் நாளை வர இயலாது. திருநின்றவூரில் நம்முடைய அடியவன் பூசலார் நமக்காக கட்டிய கோயிலுக்கு நாளை குடமுழுக்கு நடைபெறுகிறது. யாம் முதலில் அங்குதான் எழுந்தருளப் போகிறோம் என்று கூறி மறைந்தார். கனவிலிருந்து விழித்தெழுந்த மன்னன் பெரும் வியப்பும் ஆவலும் கொண்டான். இறைவன் குறிப்பிடும் அந்த பக்தனையும் அவர் கட்டிய கோயிலையும் காண வேண்டும் என்ற பேராவலுடன் தன் பரிவாரங்களுடன் திருநின்றவூரை நோக்கி புறப்பட்டான். திருநின்றவூரை அடைந்த மன்னன் அங்கு புதிதாக எந்தக் கோயிலும் கட்டப்பட்டிருப்பதற்கான அடையாளமும் இல்லாததைக் கண்டு குழப்பமடைந்தான். ஊர் மக்களிடம் விசாரித்தபோது பூசலார் என்ற பக்தர் இருப்பதாகவும் ஆனால் அவர் எந்தக் கோயிலும் கட்டவில்லை என்றும் கூறினர். பின்னர் மன்னன் நேராக பூசலாரைச் சந்தித்து தன் கனவில் சிவபெருமான் கூறியதைக் கூறி, சிவபெருமான் பெருமையுடன் குறிப்பிட்ட தங்கள் திருக்கோயில் எங்கே அமைந்துள்ளது என்று பணிவுடன் வினவினார். அரசே, நான் கட்டிய கோயில் கற்களால் ஆனது அல்ல, என் இதயத்தால் என் மனத்தால் கட்டப்பட்டது. பூசலாரின் பக்தி திறத்தையும் மனக்கோயிலின் மகத்துவத்தையும் உணர்ந்த மன்னன் திருநின்றவூரில் ஒரு சிவாலயத்தை எழுப்பினான். பூசலாரின் இதயத்தில் கோயில் கொண்டதால் அங்குள்ள இறைவன் இருதயாலீஸ்வரர்.